நான் இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியும் இங்க இருந்து போனதுக்கு அப்புறமும் என்ன நடக்குதுன்னு எப்போதாவது யோசிச்சிருக்கீங்களா? நிறைய பேருக்கு பிறப்பும் இறப்பும் தான் ஒரு ஆரம்பம், ஒரு முடிவுன்னு தோணும். ஆனா ஒரு ஆன்மாவுக்கு இது ரெண்டும் ஒரு முடிவில்லா ஹால்ல இருக்க ரெண்டு கதவுகள் மாதிரிதான். நான் ஒண்ணு சொல்றேன். ஒரு ஆன்மா நீங்க நினைக்கிற மாதிரி இந்த உலகத்துக்கு புதுசு கிடையாது. இப்படி யோசிச்சு பாருங்க, நாம ஒவ்வொரு தடவை பிறக்கும் போதும் ஒரு புது டிரெஸ் போட்டுக்கிற மாதிரிதான். நாம இறக்கும்போது அந்த டிரெஸ் கழட்டி வைக்கிறோம். ஆன்மா, அது தொடர்ந்து பயணிக்குது, கத்துக்குது, வளருது. ஒரு வாழ்க்கை அப்புறம் இன்னொரு வாழ்க்கைன்னு. இது வெறும் பழைய தமிழ் ஞானம் மட்டும் இல்ல, இது நிறைய கலாச்சாரங்களை எதிரொலிக்குது. நம்ம முன்னோர்கள் ஆன்மா ஒரு வாழ்க்கையில இருந்து அடுத்த வாழ்க்கைக்கு நினைவுகளையும் பாடங்களையும் எடுத்துட்டு போகுதுன்னு நம்புனாங்க. அதனாலதான் சில சமயம் யாரையாவது சந்திக்கும் போது அவங்கள் ரொம்ப காலமா தெரிஞ்ச மாதிரி ஒரு உணர்வு வரும். இல்லன்னா சில இடங்கள் இருக்கும்போது இது ஏதோ பழக்கமான இடம் மாதிரி தோணும். ஒருவேளை உங்க ஆன்மா இதுக்கு முன்னாடியே அங்க போயிருக்கலாம். அதனால அடுத்த தடவை நீங்க பிறப்ப பத்தியோ இறப்ப பத்தியோ யோசிக்கும் போது இத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்மாவுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய பயணத்தோட ஒரு பகுதிதான். ஒவ்வொரு நொடியையும் ஏற்றுக்கோங்க, அன்பா இருங்க, உங்க அனுபவங்களை பொக்கிஷமா மதிங்க. ஏன்னா உங்க ஆன்மா கதைகளை சேகரிக்குது, இந்த வாழ்க்கைக்காக மட்டும் இல்ல, இன்னும் வரப்போற பல வாழ்க்கைக்காகவும். கேட்டதுக்கு நன்றி. உங்க பயணம் இந்த வாழ்க்கையோட முடிஞ்சுடாதுன்னு நீங்க நம்புனா கீழே கமெண்ட்ஸ்ல எனக்கு தெரியப்படுத்துங்க.